ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரமோ பார்க்க கொஞ்சம் அப்படியே மிக்ஸ்டு எமோஷன்னே சொல்லலாம். கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது, கொஞ்சம் இது இந்த பாட்டிக்கு தேவையான்ற மாதிரியும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ராதிகா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வராங்க. பார்த்தா ஈஸ்வரி பாட்டி உள்ளே இருக்காங்க. உடனே கமலா வந்து இன்னும் எந்த மூஞ்ச வச்சுட்டு இங்கே உள்ளே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உங்கள் பேர பேத்திகளுக்காக தானே எங்கள் குடும்ப வாரிசை வந்து அழிச்சிங்க, நீங்கள் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னதும், இல்லை நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதும் ராதிகா வெளியிலேருந்து கத்துறாங்க, பொய் சொல்லாதீங்க, நீங்கள் தான் வந்து என்னை தள்ளி விட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி வந்து போய் கதறாங்க கோபிட்ட, கோபி என்னை நம்புடா, நான் எதுவுமே பண்ணலடா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து ஈஸ்வரி ஷாக் ஆகிற மாதிரி என்ன சொல்லிடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நீங்கள் தான்மா பண்ணீங்க, உங்களோட சுயநலத்துக்காக வந்து என்னோட குழந்தைய வந்து கொன்னுட்டீங்க, இன்னும் ஏன் இங்கே இருக்கீங்க, முதல்ல வெளியில் போங்க அப்படின்ற மாதிரி கோபி வந்து ஈஸ்வரியை பார்த்து சொல்லிடுறாங்க. ஈஸ்வரி வந்து ரொம்பவே உடஞ்சி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு ஈஸ்வரி வந்து வெளியில் வராங்க. வெளியில் நின்று அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பாக்யா வந்து வராங்க. இந்த மாதிரியான ஒரு ப்ரமோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கோபியை நம்பி போகாதன்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் கேட்டாங்களா இந்த ஈஸ்வரி பாட்டி? இப்போ பார்த்தீங்கன்னா கோபிக்கு வேணும்னா அவங்க அம்மாவை கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ ராதிகா சொன்னதும் வெளியில் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அப்பா ரொம்ப ரொம்ப சீப்பான ஒரு கேரக்டர். ஆனால் அந்த கேரக்டரில் நடிக்கிற சதீஷ் வந்து நல்லாவே நடிக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் இந்த ப்ரமோ வந்து பார்க்குறதுக்கு ஒரு மிக்ஸ்டு எமோஷனாக தான் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எபிசோடில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.